ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து transcription ஜாப்லாம் முதல்ல வேலை கிடச்சிட்டு தான் இருந்துச்சு. இப்போ வந்து நிறைய கிடைக்கிறதே கிடையாது. அப்ளை பண்ணாவே வந்து ரிஜெக்ஷன் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ சுத்தமாக வந்து எந்த ஒரு அப்ளிகேஷனுமே நமக்கு வந்து அந்த வெப்சைட்டுக்குள்ளாரே போக மாட்டேங்குது. ஸோ என்னென்ன வெப்சைட்லாம் வந்து இப்போ அவைலபிள் இருக்குது இல்லைங்கிறத அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். நிறைய பேர் வந்து கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தர விதமாக தான் இந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு எந்த வெப்சைட் போகிறோம் அப்படின்னா ஃபோக்கஸ் ஃபார்வர்டுன்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. ஃபோக்கஸ் ஃபார்வர்ட் அப்படின்னு நான் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட் லிங்க் வருது பாருங்கள். லிங்க் கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா respondent recruitment research support right சைடில் வந்து ஜாயின் ஒரு பேனல் இருக்குது, பிஏ டிரான்ஸ்கிரைபர்னு இருக்குது. ஸோ இந்த பிஏ டிரான்ஸ்கிரைபுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா earn money while working from home இருக்குது. கீழே வந்து ஸ்டார்ட் the process அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இதை கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து நெக்ஸ்ட்டுன்னு கேட்குது. ஸோ நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். இங்கே பாருங்கள், we are currently not accepting any new applications. Please check back later. Thank you for your interest. So இந்த மாதிரி மெசேஜ் வந்து ஒரு 6 மாதம் இருக்கும். 6 மாதம் தான் முன்னாடியே வந்து இந்த மெசேஜ் வந்துட்டு இருக்கு. இவங்க நிறுத்திட்டாங்களா? ரெண்டாவது பாருங்க, கோ டிரான்ஸ்கிரிப்ட் போகிறேன். கோ டிரான்ஸ்கிரிப்ட் போயாச்சு. ஆன்லைன் transcription ஜாப்னு கிளிக் பண்ணுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கீழே வந்து கடைசியில் இருக்கும் transcription எடிட்டர்னு இருக்கா, இங்கே இருக்குது ஒர்க்குன்னு இருக்குது. இந்த ஒர்க்குங்கிற கிளிக் பண்ணலாம். ஸோ கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு வந்து அப்ளைனுங்கிற பட்டன் இங்கே வரும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இங்கிலீஷ் அப்படின்னு கேட்கும். இங்கிலீஷ் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இங்கே எரர் இருக்கா, இது ஒரு எரர் வந்து we are currently not accepting new English transcribers இது வந்துருச்சா. நெக்ஸ்ட்டு வந்து அடுத்தது ரெவ் போகலாம் பாருங்கள். நான் இப்போ போகிறது எல்லாமே வந்து டாப் லெவலில் இருக்கிற கம்பெனிஸ் தான் நான் வந்து போய் செக் பண்ணி காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து இவங்கெல்லாம் வந்து ரெக்ரூட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தவங்க, வேலைக்கு வந்து எடுத்துகிட்டு இருந்தவங்க இப்போ எடுக்கிறது இல்லை. ஸோ இந்த வெப்சைட் பார்க்கலாம். ஃப்ரீலான்ஸ் transcription ஜாப்னு கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டேன். ஓகே, கிளிக் பண்ணியாச்சு.
ஸோ கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இதோட டீட்டெயில்ஸ்லாம் எப்பவும் போல தான் வரும். கீழே போயிட்டு sign up now to be a Rev transcriptionist click பண்ணலாம். ஸோ கிளிக் பண்ணோடனே வந்து இங்கே ஆல்ரெடி வந்துருச்சு. சாரி, நான் பார்க்கல, மன்னிச்சுக்கோங்க. We are not currently accepting application from your location எப்படின்னா வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து டாப் லெவலில் இருக்க கம்பெனிஸே வந்து வேலைக்கு எடுக்கிறதே கிடையாது. இப்போ இன்னொரு கம்பெனி இருக்குது, அதையும் செக் பண்ணிடுவோம். டிரான்ஸ்கிரைப் மீன் இருக்கு, நம்ம அதையும் செக் பண்ணி பார்த்துருவோம். இங்கேயும் ஃப்ரீலான்ஸ் transcription ஜாப்னு இருக்கு. ஓகே, ஃப்ரீலான்சர்ஸ் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணி ஸ்டார்ட் ஃப்ரீலான்சிங் பட்டன் கிளிக் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயே போட்டிருக்காங்க. நம்ம சைன் அப் பண்ணுற பேஜுக்கே போகலை, இங்கேயே வந்துருச்சு. Thank you for your interest, however we are not accepting workers from your geographic location. Okay, so இது என்ன ரீசன் அப்படின்னு தான் எனக்கும் ஒன்றும் புரியல. ரெண்டு ரீசன் நான் நினைக்கிறேன். ஒருவேளை வந்து ஏற்கனவே நம்ம ஆளுங்க வந்து எல்லாம் இந்தியாவிலேருந்து வேலைக்கு வந்து இவங்க அப்ளை பண்ணி ஒருவேளை இந்த கம்பெனிக்காரங்கெல்லாம் வந்து அப்ரூவல் கொடுத்து வேலை செஞ்சு குவாலிட்டி லோவாக இருக்கிறதுனால தான் இது இந்த மாதிரி வந்து எடுக்கிறது இல்லையா, இல்லை வந்து ஆரம்பத்துலேருந்து எடுக்கிறது இல்லையான்னு பார்த்தா ஆரம்பத்துலேருந்து எடுத்து தான் இருந்தாங்க, ஆனால் இப்போ எடுக்கிறது இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ரீசெண்டாக வந்து எம்டர்க்கில் கூட பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நிறையா சர்வீஸு நிறையா வேலையெல்லாம் வந்து தனித்தனியாக கொடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கே பார்த்தீங்கன்னா எம்டர்க்கில் இந்தியன் அக்கௌண்ட்லேயே transcription ஜாப்னு சொல்லிட்டு ஒரு வேலை வந்துட்டு இருந்துச்சு. அது வந்து இது அது அதையும் அந்த வெப்சைட் காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கு நான் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அந்த வெப்சைட் வந்து நான் டைப் பண்ணுறேன், இதே இடத்துல டைப் பண்ணுறேன் பாருங்க, டிரான்ஸ்கிரைப் this. Okay, so இந்த வெப்சைட் தான். இந்த வெப்சைட்காரங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இது யூஎஸ் பேஸ் கிடையாது, யூகே பேஸ்டு கம்பெனி தான் இது. இது வந்து இந்த கம்பெனி மூலியமா வந்து எம்டர்க் வெப்சைட்ல வேலை கொடுத்துட்டு தான் இருக்கு. transcription வந்துட்டு பார்த்தீங்களா? ஸோ இதுதான் இதில் வந்து வேலை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ சூப்பரான வேலை. எப்படி வந்து இந்த கம்பெனிஸ்க்கெல்லாம் வேலை கொடுப்பாங்களோ அதே மாதிரி தான் ரிவார்டை வந்து உங்களுக்கு உடனே அப்ரூவ் ஆயிரும். இப்போ ரிஜெக்ட் ஆனாலும் உடனே ரிஜெக்ட் ஆயிரும், அப்ரூவ் ஆனாலும் உடனே அப்ரூவ் ஆயிரும். அந்த மாதிரி தான் இதில் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இந்த கம்பெனியுமே நிறுத்திட்டாங்க. சரி, இந்த கம்பெனியுமே நிறுத்திட்டாங்க. என்ன காரணம்னு தெரியல.
ஆனால் வந்துட்டு இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான ஒர்க்கு தான் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்ரூவல் ரிஜெக்ஷன் ரெண்டுமே ஆகும். கரெக்டாக பண்ணிங்கன்னா அப்ரூவ் ஆயிரும். கொஞ்சம் ஏதாவது மிஸ்டேக் இந்த transcription பண்ணி டெக்ஸ்ட்டாக டைப் பண்ணி பார்த்தீங்களா, அது ரிஜெக்ஷன் வந்து ஆகிறதுக்கு காரணம் மேக்ஸிமம் குவாலிட்டி தான் அதுவும். ஸோ இது மாதிரி தான் வந்து இந்த மீதி இருக்கிற அந்த கம்பெனிஸ்லேயும் வந்து ஒர்க்கு குவாலிட்டி கம்மியாக இருக்கிற காரணத்தினால தான் வந்து ஒரு வேலை வந்து இந்த மாதிரி வேலை கொடுக்கறத நிறுத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதையும் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுங்க யூஎஸ் லொக்கேஷனில் ப்ராக்ஸி இருக்கு விற்கிது, ஆர்டிபி விற்கிது. ஸோ அதில் போயிட்டு ட்ரை பண்ணணும்னு சொல்லி ட்ரை பண்ணுவாங்க. அப்படியே ட்ரை பண்ணாலுமே எல்லாருக்குமே இது கிடைக்கிறது கிடையாது. ஒரு சில பேர் மட்டும் இந்த டெக்னிக் தெரிஞ்சவங்க மட்டும்தான் அந்த இதில் போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணி ஒர்க் பண்ணுறாங்க. அதுதான் வந்து நான் பார்த்த வரைக்கும். ஸோ இது இந்த மாதிரி transcription ஜாப்லாம் எப்போ கிளியர் ஆகும் அப்படிங்கிறது தெரியல. கிளியர் ஆகுமா என்னங்கிறதே தெரியல. ஆனால் வந்து நிறைய பேருக்கு கிடைச்சிட்டு இருந்த வேலை கூட இப்போ கிடைக்கிறது இல்லை. இப்போ நான் எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணேங்கிறத உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இங்கே இருக்கு பாருங்க ஃபோக்கஸ் ஃபார்வர்டு, இதுதான் வந்து நான் ஒர்க் பண்ண கம்பெனி. இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணி நான் வந்து மினிமம் வந்து வீக்லி ஒரு $450 வரைக்குமே நான் வந்து எடுத்தேன். இது வந்து உண்மையான விஷயம்தான், பொய் கிடையாது. நான் ஆல்ரெடி வந்து முன்னாடி நான் போட்ட வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன், அந்த ப்ரூஃபையும் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். இதில் நான் வந்து பண்ண ஏர்னிங்ஸ் வந்து மேக்ஸிமம் ஏர்னிங்ஸ் வந்து $450 வரைக்கும் நான் ஏர்னிங்ஸ் எடுத்தேன். எனக்கு வந்து தெரிஞ்ச வரைக்கும் நான் செஞ்சேன். அதுக்கப்புறம் வந்து நாள் போக போக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்னோட ஒர்க் குவாலிட்டியும் லோவாக தான் இருந்துச்சு. நானுமே இந்த பிரச்சனையில வந்து ஒரு மிங்கிளாக தான் இருக்குனே தவிர நான் தனியாக வந்து நான் பெரிய குவாலிட்டியாக செய்கிறேன்னு நான் சொல்லலை. நானும் குவாலிட்டி கம்மியாக தான் பண்ணேன். கம்மியாக குவாலிட்டி பண்ண காரணத்தினால தான் எனக்குமே வந்து இந்த அக்கௌண்ட் வந்து போயிடுச்சு. ஸோ இது இனிமே வரக்கூடிய நாட்களில் இந்த transcription வெப்சைட்லாம் எப்படி போகும் அப்படிங்கிறது தெரியல. இவங்க ரெக்ரூட்மெண்ட் பண்ணாங்க அப்படின்னா நம்ம அந்த வேலையெல்லாம் வந்து செய்யலாம். இந்த இப்போ நான் காமிச்சேன் பார்த்தீங்கன்னா இந்தந்த கம்பெனிலேருந்து இந்தந்த வேலை இருக்குன்னு சொல்லிட்டு நான் தனித்தனியாக வீடியோ போட்டிருப்பேன். அத்தனை வீடியோக்கும் ஒரே பதிலாக தான் இந்த வீடியோ இருக்கும். நீங்கள் வந்து இந்த கொஸ்டின் கேட்டதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பதில் வந்து இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஒருவேளை உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வெப்சைட்லாம் போயிட்டு ஒர்க் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் யூஎஸ் லொக்கேஷனில் எம்டர்க் அக்கௌண்ட் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அதில் உங்கள் அப்ரூவல் கிடச்சி ஒர்க் பண்ணுறீங்களோ அது மாதிரி உங்களுக்கு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பிரியம் இருந்தால் நீங்கள் தாராளமாக போய் ட்ரை பண்ணலாம். அதுதான் என்னோட கருத்து. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you friends, bye.